ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து, ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகையலுகட, ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகையலுகட, ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகையலுகட, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பவாய். ஆ
வைதீக ஸ்ரீயுடன் விளங்கிய விஷ்ணு சித்தரான பெரியாழ்வார் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுக்கு பல்லாண்டு பாடி மங்களாசாசனம் செய்தவர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அப்பெரியாழ்வாரின் திருமகளாய் அவதரித்தவள் ஆண்டாள் என்னும் சூடி கொடுத்த சுடர்குடி. இந்த ஆத்மா அவனையே சார்ந்தது என்று, அந்த எம்பெருமானையே சார்ந்தது என்பதை அவனுக்கு உணர்த்தி அவனை தட்டி எழுப்பி அவனுக்கே மாலையை சூடி மகிழ்ந்தவள் கோதா என்னும் ஆண்டாள். சாட்சாத் பூமி பிராட்டியே கோதா என்ற திருநாமத்துடன் அவதரித்தவள் என்று வேதமே வலியுறுத்துகிறது. வராகமூர்த்தி உபதேசித்த மூன்று விஷயங்களையும் முப்பது பாசுரங்களில் தெளிவாக விவரித்து விவரித்து அனுகிரகித்துள்ளார் உள்ளாள் ஆண்டாள். திருப்பாவையின் உள்ளர்த்தத்திலும் வியாக்கியானத்திலும் வேதாந்த விஷயங்கள் பொதிந்து கிடக்கின்றன. கர்ம ஞான பக்தி யோகமும் சரணாகதி தத்துவமும் விளக்கப்படுகின்றன. திருப்பாவையை சொல்வதால் என்ன பலன் என்று கேட்கலாம். நமக்கு அதே குணம்தானே, எதை செய்தாலும் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்ப்பது. என்ன பலன் என்று கேட்கலாம். இவ்வுலகில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தும் சமிருத்தியாக கிடைக்கும். சாட்சாத் பூமி பிராட்டியே அல்லவா அவள். பூமி வளமையுடன் தீங்கின்றி விளங்கும். வராகமூர்த்தி உபதே உபதேசித்த மூன்றையும் பக்தியுடன் ஆத்மசுத்தியுடன் நம்மை செய்விக்க வைத்து மோட்சத்தையே பெற்றுக் கொடுக்கும் திருப்பாவையை அருளியவள் அந்த ஆண்டாள். கோபஸ்திரீகள் அனுஷ்டித்த அந்த நோன்பை அப்படியே நோய் மேற்கொண்டு மார்கழி நீராட்டம் என்பதை மேற்கொள்கிறாள் ஆண்டாள். முதல் பாசுரமான மார்கழி திங்களில் கர்மாக்களை அனுஷ்டிக்க நல்ல காலம் அமைய வேண்டும் என்கிறாள். மாம் ஏக்கம் சரணம் விரஜ என்பதை மிகவும் எளிதாக நா நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று, நாராயணனே நமக்கே என்று ஏகாரத்துடன் ஆணித்தரமாக அவன் ஒருவனே நமக்கு நற்கதியை அளிப்பவன் என்று உரைத்து அவனது திருவடியிலேயே சரணடைய வேண்டும் என்றும் வலியுறுத்தி பரமபதத்தில் இருக்கும் வைகுண்டநாதனான நாராயணனை நினைவுறுத்துகிறாள் ஆண்டாள். இரண்டாவது பாசுரத்தில் செய்யக்கூடிய தர்மம் எது, செய்யக்கூடாதவை என்ன என்று உபதேசித்து பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி என்பதன் மூலம் வியூகமூர்த்தியாக திருப்பாற்கடலில் இருக்கும் இருப்பை விளக்கியுள்ளாள். மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த உத்தமன் என்பதில் பூமியை எல்லாம் செழித்து வளமொழி வளமையுடன் இருக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் பூமி பிராட்டி. மங்களகரமான பாசுரம் இது. இம்மூன்றாம் பாசுரத்தில் பெரியோ பெரு பாசுரத்திற்கு பெரியோர்கள் வாமனாவதார பெருமாள் விஷயமாக மூன்றாம் நிலையான விபவ அவதாரத்தை பற்றி வியாக்கியானம் செய்துள்ளார்கள். இப்பாசுரத்தில் லோகக்ஷேமம் பிரார்த்திக்கப்படுகிறது. பாசுரத்திற்கு வருவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று ஆரம்பிக்கிறாள். ஓங்கி என்பது மார்கழி மாதம் பனிக்காலம். பனியில் மூங்கிலில் உள்ள இளந்தளிர்கள் படுத்து உறங்குவது போல் இருக்குமாம். சூரிய ஒளி பட்டவுடன் மூங்கில் கிளைகள் ஜம்மென்று எழுந்து நிற்குமாம். அவ்வாறு பரமாத்மா தன்னை ஆசிரியத்தவர்களை ரட்சிப்பதற்காக ஓங்கி வளர்ந்தான், வேகமாக வளர்ந்தான்.
தேவர்களின் கோரிக்கையை பூர்த்தி செய்ய குரலுருவாய் வாமனனாக அவதரித்து பலி சக்கரவர்த்தியின் யாகசாலைக்கு சென்று மூன்றடி மண்ணை யாச்சகமாக பெற்று வேகமாக மிக வேகமாக வளர்ந்து ஆகாசத்திற்கும் பூமிக்குமாக வளர்ந்து திருவடி திருவடிகளை மிக பெரியதாக ஆக்கிக்கொண்டு இரண்டடியால் உலகையெல்லாம் அளந்து மூன்றாவது அடியை பலி சக்கரவர்த்தியின் தலையில் அழுத்தி அவனை பாதாள உலகத்திற்கு அனுப்பி அனுகிரகித்தவன் வாமனன். ஆழியழ சங்கும் வில்லும் எழ திசை வாழியழ தண்டும் வாளுமெழ அண்டம் மோழையழ முடி பாதமெழ அப்பன் ஊழியழ உலகம் கொண்டவாறே என்கிறார் ஆழ்வார். வாமன அவதாரம் மிகவும் புண்ணியமான சரித்திரம் கொண்டது. வாமன அவதாரம் பூர்ணமான அவதாரம். எல்லா மகரிஷிகளாலும் ஆழ்வார்களாலும் ஆச்சாரியர்களாலும் போற்றப்பட்ட அவதாரம். கிருஷ்ணனைப் போல் இவனும் மாயங்களை செய்தவன். குரலுருவாய் வந்து திரிவிக்கிரமனாக ஓங்கி வளர்ந்து உலகளந்த வாமனன் என்பதால் ஆண்டாளும் இந்த மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த என்று வாமன அவதாரத்தை அனுபவிக்கிறாள். மற்ற அவதாரங்களில் நிகிரகம் என்பது உண்டு, இதில் அது கிடையவே கிடையாது. அனைவரையும் வாழ வைத்த அவதாரம். ஆனால் அதை பற்றி விவரிக்க தற்போது அவக அவகாசமில்லை என்பதை விண்ணப்பிக்கிறேன். ஓரளவிற்கு வாமன சரித்திரம் அனைவரும் அறிந்ததே. பலி சக்கரவர்த்தி தானம் செய்யும் சமயம் தாரை வார்த்த அந்த சமயத்தில், தீர்த்தத்தை தாரை வார்த்த அந்த சமயத்தில் அந்த தீர்த்தம் ஏகதாரையாக கீழ் கீழே விழும் க்ஷணத்தில் அந்த குறுகிய நேரத்தில் அவதார காரியமே முழுவதும் முடிந்து விட்டது. அவ்வளவு வேகத்தில் வளர்ந்தான் பரமாத்மா என்பதை நயம் மிக்க நாம் அனுபவிக்க வேண்டும். இதே ஓங்கி உலகளந்த என்று கூறுகிறாள் ஆண்டாள். ஓங்கி என்று சொல்லும் போதே பகவான் வளர்ந்த வேகம் தெரிகிறது, கற்பனைக்கு எட்டாத வேகம். அதனால் அவன் ஓங்கி உலகளந்தவன் என்று கூறுகிறாள். அடுத்து வருவது உத்தமன் என்கிறாள். உத்தமன் யார்? மனித வர்க்கத்தை அதமா அதமன், அதமன், மத்தியமன், உத்தமன் என்று நான்கு விதமாக சாஸ்திரம் பிரிக்கிறது. அதமா அதமன் என்பவன் தானும் வாழ மாட்டான், பொறுத்தையாரையும் வாழ விட மாட்டான். அவன்தான் அதமா அதமன். அதமன்றது யாரு? இதராளை கெடுத்து மற்றவாளெல்லாம் கெடுத்து தான் நன்னா வாழ்ந்துட்டுருப்பான், அவன் அதமன். மத்தியமன்றது யாரு? இதராளை வாழ விட்டு தானும் வாழ்வான், அவன் மத்தியமன். உத்தமன் யாரு? தன்னை வருத்தி கொண்டு இதராளை நன்கு வாழ விடுபவன். தனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பொறுத்துப்பான், ஆனால் பொறுத்தையார் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன் அவன் உத்தமன். பரமாத்மா எந்த கோஷ்டி என்று சொல்லவா வேண்டும்? உத்தமன் என்கிறாள் ஆண்டாள். குரலு குரலுருவாய் தன்னை சுருக்கி கொண்டு யாச்சகத்திற்கு போனதால் உத்தமன் என்கிறாள். யாச்சகம் என்பது மிகவும் கஷ்டமான காரியம். உடலை கூனி குறுகி கூ பூசிக்கொண்டு செல்ல வேண்டும். வாய் வார்த்தை குளறும். எப்படி கேட்பது, யாச்சகம் கேட்பது என்று தயக்கமாயிருக்கும். மட்டமான காரியம், செய்வதற்கு மிகவும் கஷ்டமான காரியம். ஈரேழு பதினான்கு லோகமும் அவனது சொத்து. அவனது சொத்தை அவனே யாச்சகமாய் கேட்கிறான்.
வாரி வாரி வழங்கும் வரதன் அவன். தன்னை சரணடைந்த தேவர் தேவர்களை வாழ வைக்க தன்னை குள்ளன் என்று எல்லோரும் சொல்லும் அளவிற்கு குறுக்கிக் கொண்டு யாச்சகம் கேட்க போன உத்தமன் அவன். அப்படிப்பட்ட நாராயணனே வாமனனாக அவதரித்து பிறகு கிருஷ்ணனாக அவதரித்த ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று போற்றி உத்தமனை பாடி என்று சொல்லாமல் உத்தமன் பேர் பாடி என்கிறாள் ஆண்டாள். இந்த பா பாசுரத்தின் ஜீவநாடியே இதுதான், உத்தமன் பேர் பாடி. ஹரேர் நாமைவ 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 மம ஜீவனம் கலௌ நாஸ்தியேவ நாஸ்தியேவ கதிரன்யதா. இது எல்லோராலும் சொல்லப்படுகிறது. கலிகாலத்தில் நாமஸ்மரணம் என்பதுதான் மிகவும் உத்தமமான காரியம். நாமஸ்மரணம், நாம உச்சாரணம், நாம சங்கீர்த்தனம். நாமியை காட்டிலும் நாமம் பன்மடங்கு உயர்ந்தது. பகவான் கட்டித்தங்கம் போல, அவனுடைய திருநாமம் ஆபரணத்தங்கம் போல என்கிறார்கள் பெரியோர்கள். வாசிய பிரபாவம் போலன்று வாசக பிரபாவம். அவன் தூரஸ்தனானாலும் இது கிட்டி நின்று உதவும். திரௌபதிக்கு ஆபத்திலே உதவியது புடவை சுரந்து கோவிந்த நாமம் அல்லவோ? கோவிந்தா ரக்ஷமாம் சரணாகதம் என்று அவள் அவனை அவன் நாமாவை சொல்லி கூப்பிட்டவுடன் அல்லவா புடவை சுரந்தது, மானம் காக்கப்பட்டது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்று தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் என்று ராமநாம பெருமை பேசப்படுகிறது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினையெல்லாம் நிலம் தரும் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளொடு பெரு நிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அனைத்தையும் வாரி வழங்குவது அவனுடைய திருநாமங்கள். நாமாவை சொல்வதில் உள்ள பலனை வேதமே சொல்கிறது பல இடங்களில். வேதமே நமக்கு பிரமாணம். ஆதலால் தான் கலியுகத்தில் இருக்கும் நாம் பகவன் நாமாவை உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிறாள். நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீ நீராடினார். அடுத்து சொல்வது, கண்ணனையே விரும்பும் நாங்கள் இந்த விரதத்தை, இந்த நோன்பை பற்றுடன் விருப்பத்துடன் மேற்கொண்டு செய்ய வேண்டும் என்கிறாள். பூர்ண விஸ்வாசத்துடன் இந்த நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிறாள். சில பேர்லாம் இருக்கா, அவ சொன்னா அதை பண்ணு, இவ சொன்னா இதை பண்ணு அப்படின்னு சொல்லி ஏதோ பூஜை புனஸ்காரம் விரதம்னு இருப்பா. ஆனால் மனசு அதில் ஒன்றி போய் இருக்காது. அப்படி பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லைன்றா ஆண்டாள். பூர்ண விஸ்வாசத்துடன் இந்த நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிறாள்.
அவ்வாறு அனுஷ்டித்தால் உலகத்திற்கே சுபிட்சம் ஏற்படும் என்கிறாள். என்ன சுபிட்சம்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் என்கிறாள். இவ்வளவு கிடைக்கும் அப்படின்ற அவ இந்த நோன்பை நூக்கிறதுனால. தீங்கின்றி நாடெல்லாம், நாட்டில் வியாதி துர்பிக்ஷம் போன்ற அம்ச அமலங்கள் எல்லாம் போய் லோகத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் துஷ்டி புஷ்டியுடன் தார்மீகர்களாகவும் வியாதி பஞ்சம் இல்லாதவர்களாகவும் சுபிட்சமாக சந்தோஷமாக இருப்பார்கள் என்று என்றும் நாமெல்லாம் நாடெல்லாம் மங்களங்கள் நிறைந்திருக்கும் என்கிறாள். திங்கள் மும்மாறி பெய்து மாதம் மூன்று முறை மழை பொழிய வேண்டும். அதுவும் தீங்கிழைக்காமல் பெய்ய வேண்டும். நாம் பூர்ண விஸ்வாசத்துடன் அந்த பரந்தாமனை பூஜித்தால், அந்த உத்தமனின் பேர் பாடினால் பூமண்டலம் முழுவதும் மும்மாறி பெய்து ரட்சிப்பான் என்கிறாள். ஓங்கு பெரும் சென்னல். முதலில் ஓங்கி என்று பகவான் ஓங்கி வளர்ந்ததை சொன்னாள். ஓங்கு என்று பகவானின் திருவடி வளர்ந்தது ஓங்கியது போல் வயலில் உள்ள நெற்பயிர்கள் வரம்பில்லாமல் ஆகாசம் அளவும் வளர்ந்து நிற்கிறது என்கிறாள். ஊடுகயல் உகழ, வயல்களில் நெற்பயிர்களுக்கு இடையில் இருக்கும் நீர் மிகுதி மிகுதியினால் இந்த பயிர்களின் ஊடே கொழுத்து வளர்ந்த மீன்கள் துள்ளி துள்ளி விளையாடும் அழகை ரசிக்கிறாள். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அவ்வயல்களின் அருகிலே இருக்கும் செடிகளில் மலர்ந்திருந்த குவளை பூக்களை நாடிச் சென்ற உடலில் அழகான கோடுகளை கொண்ட வண்டுகள் அதிலிருந்த தேனை உண்டு வாயில் தேன் சொட்ட சொட்ட உறங்கி கிடக்கிறது என்கிறாள். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் பசுக்கள் என்கிறாள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறாள். மடி நிறைய பாலை கொண்டு சொரியும் பசுக்களின் அருகில் தயங்காமல் சென்று அதன் மடியில் கை வைத்து குடம் குடமாக பாலை வாரி சொரியும் பசுக்கள் நிறைந்துள்ள அந்த நந்தகோகுலத்தை கூறுகிறாள். வள்ளல் பெரும் பசுக்கள் என்கிறாள் ஆண்டாள். கோகுலத்தில் உள்ள பசுக்கள் எல்லாம் கிருஷ்ண கட்டாட்சத்தாலும் அவனது ஸ்பர்சத்தினாலும் யானைகளைப் போல் பெருத்து உயர்ந்திருக்கிறதாம். கறக்க ஆரம்பித்த உடனேயே குடங்கள் எல்லாம் நிறை நிறைந்து நிறைந்து நிரம்பி வழிகிறதாம். நன்றி உள்ள பசுக்கள் நமக்கு போடும் தீனியை விட அதிகமாக அவர்களுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்கிற உதாரமான குணத்தை உடைய வள்ளல் பெரும் பசுக்கள், அனைவருக்கும் வித்தியாசம் இல்லாமல் பால் தரும் பசுக்கள், எப்பொழுதும் கண்ணனையே நினைத்து கொண்டிருக்கும் பெருந்தன்மையுடைய பசுக்கள் என்று அந்த பசுக்களை வள்ளல் பெரும் பசுக்கள் என்று பசுக்களை புகழ்கிறாள் ஆண்டாள். இவ்வாறு இந்த மார்கழி நோன்பை சிரத்தையுடன் செய்தால் நீங்காத செல்வம் நிறை நீங்காத செல்வம் வரையில் சொல்கிறாள். நிறைந்து இருக்கும் என்று, அனைத்து செல்வமும் வளமும் பெருகும் என்று கூறி இறுதியில் நீங்காத செல்வம் நிறைந்து என்று எது நீங்காத செல்வம் என்று உரைக்கிறாள். செல்வம் என்பது இரண்டு விதமானது. ஒன்று அழிந்துவிடக்கூடியது, மற்றொன்று அழியாத செல்வம். இந்த பிரம்மாண்டத்தில் உள்ள செல்வங்கள் அழியக்கூடியவை. அந்த செல்வங்கள் உள்ளவரை நாம் இந்த சரீரத்தோடு இருக்க மாட்டோம். நாம் என்கிற ஜீவாத்மாக்கள் உள்ளவரையில் அந்த செல்வங்களும் இருக்குமோ இருக்காதோ தெரியாது. அழியாத செல்வம் என்பது ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே. அந்த செல்வம் அவனது கிருபா கட்டாட்சத்தால் நமக்கு கிடைத்து விட்டால் இந்த சரீரத்தோடு உள்ள வரையிலும் சரு சரீரத்தை விட்டு போனாலும் நம்மோடு எப்பொழுதும் கூடவே நம்மை விட்டு பிரியாமல் இருந்து நமக்கு பரமானந்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். பெரிய பிராட்டியுடன் எப்பொழுதும் இணைந்து இருக்கும் ஸ்ரீமன் நாராயணனே நீங்காத செல்வம் என்று கூறி கல்ப விருட்சமான அச்செல்வம் கேட்டதையெல்லாம் கொடுப்பது கொடுப்பதோடு தன்னையே அளிக்கும் என்று நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று தலை கட்டுகிறாள் இப்பாசுரத்தை. அநேக உன்னத விஷயங்களை கொண்ட இப்பாசுரத்தின் சொல் நயமும் இயற்கை வர்ணனையும் எளிய நடையும் ஆழ்ந்த கருத்தும் இதை அனுசந்திப்போரை இன்பக் கடலில் ஆழ்த்துவிடும் என்பது திண்ணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.